அதாவது தமிழ் சினிமாவில் இன்னைக்கு வந்து தயாரிப்பு கம்பெனிலேயே மிகப்பெரிய தயாரிப்பு கம்பெனி அப்படின்னு சொன்னால் ஒரு சில கம்பெனிகள் தான். அதில் மிக முக்கியமான ஒரு கம்பெனி ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படம் தயாரித்த முதல் படம் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி தயாரித்த முதல் படம் பார்த்தீங்கன்னா திருட்டு பயிலே முதல் பாகம் 2006வது வருஷம் சுசி கணேசன் இயக்கத்தில் வந்து இந்த படம் உருவாகி மாபெரும் வெற்றி அடைஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சந்தோஷ் சுப்பிரமணியம், மாசிலாமணி அப்படின்னு சூப்பர் ஹிட் படங்களாக கொடுத்துட்டு இருந்தாங்க. மதராசப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு கிளாசிக் படத்தை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில தோல்வி படங்கள், ஆனாலும் கூட யுத்தம் செய், அவன் இவன் அப்படின்னு நல்ல வெற்றி படங்கள். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதிநவீன முயற்சி படங்கள், மாற்றான் மாதிரியான படங்கள், வடிவேலு வச்சு தெனாலிராமன், இரும்பு குதிரை, இந்த மாதிரி ஃப்ளாப் படங்களை கொடுத்தாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி படங்கள்னா அடுத்தடுத்து கிடைச்சது பார்த்தீங்கன்னா தனி ஒருவன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரோகன் ராஜா ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கு ஏற்கனவே சந்தோஷ் சுப்பிரமணியம் படம் பண்ணும் போதே அந்த நிறுவனம் மோகன் ராஜா கிட்ட நீங்கள் அடுத்ததாக எங்கள் கம்பெனி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து கண்டிப்பாக உங்கள் ஓன் ஸ்கிரிப்டாக தான் இருக்குன்னு சொன்னாங்க. சொல்லி வச்ச மாதிரியே இந்த தனி ஒருவன் மோகன் ராஜாவுக்கும் வேற லெவல் உச்சத்தை கொடுத்துச்சு. ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கும் ஒரு அளப்பரிய மரியாதையை கொடுத்துச்சு அந்த படம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்னொரு இயக்குனர் இருக்கார். யார் அப்படின்னா கேவி ஆனந்த். கேவி ஆனந்தோட உழைப்பை வந்து மாற்றான் படத்தில் பார்த்து மிரண்டு போன ஏஜிஎஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா அந்த படம் தோல்வி அடைந்தாலும் கூட மீண்டும் வந்து நம்ம கேவி ஆனந்துக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த படம் தான் தனுஷ் நடித்த அநேகன். அந்த படம் வந்து மாற்றான் அளவுக்கு தோல்வினாலும் கூட அந்த படம் வந்து ஓகே படம். ஸோ அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையவில்லை. ஸோ ஆனாலும் கூட கேவி ஆனந்த் மேலே மரியாதை வைத்து அவரோட உழைப்பை அங்கீகரித்து மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அடுத்ததாக உருவான படம் தான் கவன். படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. ஸோ இப்படி இயக்குநர்களை வந்து கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணி அவங்களோட உழைப்புக்கு மரியாதை கொடுத்து கொண்டாடுவாங்க. அதுதான் ஏஜிஎஸோட தனிச்சிறப்பு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம பிகில் அப்படிங்கிற vijay படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படமாச்சு ஏஜிஎஸ்க்கு. சொல்லி வச்ச மாதிரியே அடுத்த படம் நாய்சேகர் ஃப்ளாப்பு. ஆனால் நம்ம pradeep ranganathan இயக்கிய லவ்டுடே மிகப்பெரிய வெற்றி, பிளாக் பஸ்டர். இப்போ சரித்திரம் திரும்புகிறது. எப்படி விஜயோட பிகில் படத்துக்கு அப்புறம் லவ்டுடே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரெக்டாக விஜயோட GOAT படத்தையும் ஏஜிஎஸ் தான் தயாரித்தாங்க. மிகப்பெரிய வெற்றி பிகில் மாதிரியே. அடுத்ததாக பாருங்க, இதே pradeep ranganathan ட்ராகன் படமும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. அங்கே பிகில், லவ்டுடே, இங்கே GOAT, dragon. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ் நிறுவனம் இயக்குநர்களில் வந்து எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து அவங்கள அங்கீகரித்து உழைப்புக்கு மரியாதை செலுத்துகிறோ அவ்வளோ வெற்றி அடையுது அந்த படங்கள் அந்த கம்பெனிக்கு. அதே மாதிரி தான் இப்போ பாருங்கள், pradeep ranganathan நடித்த 2 படங்களும் வெற்றி அடைஞ்சிருக்கு. அதற்கு காரணம் ஏஜிஎஸோட ஸ்கிரிப்ட் செலெக்ஷன், அவங்க கொடுக்குற அந்த சுதந்திரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரித்த படங்கள்லேயே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.